ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Virat Kohli யோட எதிரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே மோசமான ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து நடந்திருக்கு. ஆப்கானிஸ்தானுக்கும் ஜிம்பாப்வே அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிம்பாப்வே அணி வந்து சூப்பராக 4 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ வந்து ஜிம்பாப்வே அணி ஜெயிச்சதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்கானிஸ்தான் அணியில் வந்து நவீன் உலக் தான். நவீன் உலக் அப்படின்னாலே virat kohli மற்றும் நவீன் உலக் இவங்களோட பிரச்சனை தான் எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஞாபகத்துக்கு வரும். ஐபிஎல் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Virat Kohli யை வந்து வம்புழுத்து அவர்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணவர் தான் நவீன் உலக். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும் ஆர்சிபிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Virat kohli வந்து எதிர்த்துக்கிட்டு வந்து போனவர். அப்போ அந்த சமயத்தில் வந்து லக்னோ அணியில் வந்து கம்பீர் வேறு இருந்தார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா பதிலுக்கு வந்து கம்பீர் வந்து சப்போர்ட்டுக்கு வர நவீன் உலக் வந்து கொஞ்சம் ஓவராகவே வந்து போனார். அதுக்கப்புறம் வந்து நவீன் உலக் வந்து ஆப்கானிஸ்தான் டீமுக்காக வந்து வேர்ல்டு கப்பில் ஆடினப்பையும் சரி எங்கெங்கெல்லாம் அவர் வந்து ஆடுறாரோ அப்போல்லாம் வந்து கோலி கோலி அப்படின்னு வந்து கத்தி நவீன் உலக் வந்து ஃபீல்டிங்கே வந்து பண்ண விடாமல் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் அவரை போட்டு வந்து கலாய்ச்சி தள்ளுனாங்க. அவரால் வந்து எங்கே போயும் வந்து ஃபீல்டிங் நிற்க முடியல. ஃபேன்ஸ் வந்து முழுக்க வந்து கோலிக்கு சப்போர்ட் பண்ணி வந்து கத்திட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் virat kohli தான் வந்து நவீன் உலக்கு வந்து கை கொடுத்து ஹக் பண்ணி ஃபேன்ஸ் கிட்ட வந்து யாரும் அவரை வந்து கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்ல போக அதுக்கப்புறம் தான் ரசிகர்கள் வந்து நவீன் உலக்கை கலாய்க்கிறது வந்து நிப்பாட்டினாங்க. இப்போ இவர் வந்து அடுத்த வருஷம் நடக்க போகிற ஐபிஎல் தொடருக்காக ஏலத்தில் வந்தார். இவர் வந்து ஐபிஎல்ல ஓரளவுக்கு வந்து டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாலுமே கூட நவீன் உலக்கை ஏலத்தில் எந்த ஒரு அணியுமே வந்து எடுக்கல. அன்சோல்டு வீரராக வந்து நவீன் உலக் வந்து போயிட்டாரு. அந்த மாதிரி சூழலை தான் ஆப்கானிஸ்தான் வந்து இப்போ வந்து ஜிம்பாப்வே நாட்டுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 3 T20 போட்டியில் வந்து ஆடுறாங்க. அதில் முதல் T20 போட்டி வந்து நடந்துச்சு. இதில் வந்து ஆப்கானிஸ்தான் அணி பார்த்தீங்க அப்படின்னா ரஷீத் கான் தலைமையில் வந்து களமிறங்கினாங்க. டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் வந்து பேட்டிங் ஆடி 144 ரன்களை வந்து சேர்த்திருப்பாங்க. ஆப்கானிஸ்தான் அணி தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா கரீம் ஜனத் வந்து 54 ரன் எடுத்து கடைசி வரைக்கும் not out பேட்ஸ்மேனாக இருந்திருப்பாரு. அதே மாதிரி நபி பார்த்தீங்க அப்படின்னா 27 பந்தில் 44 ரன்கள், 5 4 ஒரு 6 அப்படின்னு சொல்லிட்டு நபி வந்து மிரட்டலான ஒரு ஆட்டத்தை வந்து ஆடிருப்பாரு. இவங்க ரெண்டு பேருனுடைய நல்ல ஒரு ஆட்டத்தினால 144 ரன்கள் ஆப்கானிஸ்தான் ஃபர்ஸ்ட் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்தான ஜிம்பாப்வே அணி வந்து அது அவங்களுக்கு வந்து ஹோம் கிரவுண்டு, சொந்த நாட்டில் வந்து போட்டி நடக்குது அப்படிங்கிறதுனால கூடுதல் அட்வான்டேஜாக வந்திருக்கு. இருந்தாலும் ஆப்கானிஸ்தான் இப்போ அவங்க ஆடுற ஆட்டத்துக்கு ஜிம்பாப்வேலாம் பக்கத்தில் நெருங்க கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தா ஜிம்பாப்வே அணியும் வந்து நல்லா ஆடினாங்க. அதில் ஓப்பனரான பிரியான் பென்னட் பார்த்தீங்க அப்படின்னா 49 பந்தில் 49 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாரு. மேட்ச் முழுக்க வந்து ஆப்கானிஸ்தான் பக்கம் தான் வந்து இருந்துச்சு. ஆனால் அந்த மேட்சை மாற்றினது வந்து 15வது ஓவர் நவீன் உலக் ஓவர் தான். ஏன்னா அந்த ஓவரில் மட்டும் இவர் வந்து 6 ஒயிட் பால் வந்து போட்டிருப்பாரு. அதே மாதிரி ஒரு நோ பாலும் வந்து போட்டிருப்பாரு. கிட்டத்தட்ட வந்து 6 பால் போட வேண்டிய இடத்துல 13 பால் வந்து போட்டிருப்பாரு. இதனால வந்து இவருடைய அந்த ஒரு 15வது ஓவரில் மட்டும் 19 ரன்களை வந்து ஜிம்பாப்வே அணி வந்து சேர்த்திருப்பாங்க. 6 ஓவருக்கு 57 ரன் வந்து அடிக்கணும். இது வந்து ஜிம்பாப்வே அணிக்கு வந்து கஷ்டமான ஒரு இலக்கு தான். ஆனால் இந்த நவீன் உலக் ஓவர் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 5 ஓவருக்கு வெறும் 38 ரன்கள் வந்து அடிக்கிற மாதிரி போட்டி வந்து மாறிடுச்சு. அப்போ வந்து இந்த நவீன் உலகோட ஓவர் தான் வந்து ஒட்டுமொத்த போட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து மாற்றி வச்சது அப்படின்னு வந்து சொல்லலாம். இத்தனைக்கும் இந்த கேமில் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் வந்து நவீன் உலக் தான் போட்டிருப்பாரு. அந்த ஓவர் வந்து மெய்டனும் வந்து பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி திரும்ப மூணாவது ஓவர் நவீன் உலக் வந்து போட்டிருப்பாரு. அதில் வந்து வெறும் 4 ரன்னை மட்டும்தான் வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நவீன் உலக் வந்து 15வது ஓவர் தான் வந்திருப்பாரு. அந்த ஒரு ஓவரில் எக்கச்சக்கமான ரன்கள் வந்து கொடுத்த காரணத்தினால ஜிம்பாப்வே அணி இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இவருடைய இந்த மோசமான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நல்ல வேலையை எந்த ஒரு அணி இவர் வந்து ஏலத்தில் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திய ரசிகர்கள் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.